தமிழ்நாட்டை பற்றாக்குறை மாநிலமாக மாற்றியது அதிமுக அரசுதான் என குற்றம் சாட்டிய முதலமைச்சர், தமிழ்நாடு திவாலாக வேண்டும் என்பதுதான் எடப்பாடி பழனிசாமியின் எண்ணமா என்று கேள்வி எழுப்பியுள்ளார். கள ஆய்வு பயணமாக சிவகங்கை சென்றுள்ள முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அரசு கலைக்கல்லூரியில் 12,304 பேருக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். மேலும் பல்வேறு புதிய திட்டப்பணிகளுக்கு முதலமைச்சர் அடிக்கல் நாட்டினார். பின்னர் மேடையில் பேசிய அவர், திண்ணையில் உட்கார்ந்து கொண்டு எடப்பாடி பழனிசாமி வாய்க்கு வந்தபடி பேசுவதாக குற்றம் சாட்டினார்.
அவர் இன்னொரு கட்சி தலைவர் அறிக்கையை அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ணி அதை அவர் வெளியிட்டு இருக்கிறார், படிச்சுக்கிட்டு இருக்கிறார், பேசிக்கிட்டு இருக்கிறார். பொய்களாலும் அவதூறுகளாலும் நம்ம வீழ்த்த முடியுமான்னு பார்க்கிறாங்க. உண்மையிலே இன்றைக்கு பேசுற எதிர்கட்சி தலைவரோட ஆட்சி காலத்துல தமிழ்நாடு என்ன நிலைமையில இருந்துச்சு? 2011 திமுக ஆட்சி காலத்துல உபரி வருவாய் மாநிலமாக இருந்த தமிழ்நாட்டை 2013ஆம் ஆண்டு முதல் பற்றாக்குறை மாநிலமாக ஆக்கினது அதிமுக அரசு. 2017-19 ஆண்டுகள்ல இந்தியாவிலேயே அதிக அளவு வருவாய் பற்றாக்குறை உள்ள மாநிலமா தமிழ்நாட்டை தத்தளிக்க விட்டாங்க. இப்படிப்பட்ட இக்கட்டான நெருக்கடியில தான் தமிழ்நாட்டை நாம் மீட்டு இருக்கிறோம். இத்தனைக்கும் அதிமுக ஆட்சி காலத்துல அவங்க முதுகு வளைஞ்சு சேவை செஞ்ச அவங்களுக்கு இணக்கமான ஒன்றிய அரசு இருந்துச்சு. அப்பவும் எதையும் கேட்டு பெறல.
அரசின் எந்த திட்டங்களை எடப்பாடி பழனிசாமி வெட்டி செலவு என கூறுகிறார் என்று கேள்வி எழுப்பிய முதலமைச்சர், அவர் போடுகிற எல்லா கணக்கும் தப்பு கணக்கு என்று விமர்சித்தார்.
ரொம்ப சாதாரணமா தமிழ்நாடு திவால் ஆயிடுச்சுன்னு சொல்றாருன்னா தமிழ்நாடு திவால் ஆகணும் என்பதுதான் அவருடைய எண்ணமா என்று கேட்க தோணுகிறது. இன்னொன்றும் சொல்லுகிறார், அரசு செய்கிறதெல்லாம் வெட்டி செலவாம். வெட்டி செலவு எதை சொல்றாரு? மகளிர் தொகையை சொல்லுகிறாரா? காலை உணவு திட்டத்தை சொல்றாரா? எதை கொச்சப்படுத்தி இப்படி பேசுகிறார்? மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர்களே, எங்களுக்கு தெரியும் எந்த செலவு செஞ்சா மக்களுக்கு நன்மை என்பது எங்களுக்கு தெரியும். உங்க நிர்வாகத்தை மக்கள் ஞாபக மறதியால மறந்திருப்பாங்க, தப்பு கணக்கு போடாதீங்க. எதிர்கட்சி தலைவர் அவர்களே, நீங்கள் போடுகிற எல்லா கணக்கும் தப்பு கணக்கு தான்.
எடப்பாடி பழனிசாமி இருட்டில் அமர்ந்து கொண்டு அமாவாசையை தேடிக் கொண்டிருப்பதாகவும் முதலமைச்சர் கூறினார்.
திமுக ஆட்சிக்கு 13 அமாவாசை தான் இருக்குன்னு என்று சொல்லி காலண்டரை கிழிச்சுக்கிட்டு இருக்கிற போல அதான் இன்றைக்கு அவருடைய வேலை. இப்போ அவர் இருட்டில் உட்கார்ந்து அமாவாசை எண்ணிக்கிட்டு இருக்காரு. இருக்கட்டும், பரவாயில்ல. நாம் மக்களுக்கான நன்மைகளை எண்ணி திட்டங்களை செயல்படுத்துவோம். மக்களோட மகிழ்ச்சியை மட்டும் எண்ணி பார்ப்போம்.
மத்திய அரசு திட்டத்திற்கும் மாநில நிதிதான் செலவிடப்படுவதாகவும் முதலமைச்சர் தெரிவித்தார்.
இந்நிலையில் சிவகங்கை மாவட்டத்தில் கல்லூரி மாணவிகளை முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் சந்தித்தார். அப்போது அரசின் திட்டங்களால் அடையும் பயன்கள் குறித்து மாணவிகள் முதலமைச்சரிடம் கூறியதை தனது எக்ஸ் பக்கத்தில் அவர் பகிர்ந்துள்ளார்.
ரொம்ப நிறைய பண்றீங்க சார். எங்களுக்காக புதுமை பெண் திட்டம் கொண்டு வந்து எங்களோட காலேஜ் ஃபீஸ் ஏதோ எங்களை கட்டுற அளவுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு சார். அதெல்லாம் இங்க வந்து எங்களுக்காக ரொம்ப நிறைய பண்றீங்க. நான் முதல்வன் திட்டம் மூலமா தெரிஞ்சுக்கிறாத ஸ்கில்ஸ் எல்லாம் நாங்க ரொம்ப நல்லா தெரிஞ்சுக்கிறோம் சார். ரொம்ப நன்றி சார். இப்ப நீங்க ரீசெண்டா தாக்கல் பண்ண மசோதால இருந்து நாங்க ரொம்ப பெருமையாவும் பாதுகாப்பாகவும் ஃபீல் பண்றோம் சார். ரொம்ப ரொம்ப நன்றி.
ரயில்வே பணியாளர் தேர்வாணையம் வெளியிட்டுள்ள புதிய அறிவிப்புகள் குறித்த விவரங்களை வரையலை மூலம் விளக்குகிறார் சிறப்பு செய்தியாளர் அபிநயா.
ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டு மூலமா புதிய அறிவிப்பு வந்திருக்கு. லெவல் 1 நிலையில இருக்கக்கூடிய அசிஸ்டன்ட் பணியிடங்களுக்கான அறிவிப்பாக இது வெளிவந்திருக்கு. மொத்தமா எவ்வளவு பணியிடங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா 32,438 இருக்கு. அதிகபட்சமாக ஒவ்வொரு மண்டலத்திலையும் எவ்வளவு பணியிடங்கள் இருக்கு அப்படின்றதுல அதிகபட்ச பணியிடங்கள் இருக்கிற 4 ஜோன்ல மட்டும் நம்ம பார்த்தோம்னா வடக்கு ரயில்வேல 4785 பணியிடங்கள், மேற்கு ரயில்வேல 4672 பணியிடங்கள், மத்திய ரயில்வேல 3244 பணியிடங்கள், தெற்கு ரயில்வே சென்னை உள்ளிட்ட இந்த மண்டலம்லாம் சேர்ந்தது அதுல 2694 பணியிடங்கள் இருக்கு. இதை தவிர நார்த் ஈஸ்டர்ன் ரயில்வே ஜோன் அந்த மாதிரி வெவ்வேறு ஜோன்ல இன்னும் நிறைய பணியிடங்கள் இருக்கு. எல்லாம் சேர்த்து தான் 32,000. விண்ணப்ப தேதி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஜனவரி 23 பிப்ரவரி 22ஆம் தேதி வரைக்கும் ஆன்லைன் மூலமா மட்டும் விண்ணப்பிக்கலாம். அடிப்படை ஊதியம் எவ்வளோன்னு பார்த்தோம்னா அது 18,000 ரூபாயாக இருக்கு. அந்த 7th பே மேட்ரிக்ஸ் அடிப்படையில் இந்த ஊதியம் அதை நிர்ணயம் செஞ்சிருக்காங்க. கூடுதலான பெனிஃபிட்ஸ் எல்லாம் சேர்த்தா தோராயமாக 25,000 ரூபாய் வரைக்கும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. கல்வி தகுதின்னு எடுத்துக்கிட்டோம்னா 10ஆம் வகுப்பு தேர்ச்சி இதற்கு போதுமானதாக இருக்கு. அல்லது ITI தேர்ச்சி அவங்க பெற்றிருக்கலாம். இந்த 10ஆம் வகுப்பு தேர்ச்சி அல்லது ITI அப்படின்றது வந்து நீதிமன்ற வழக்குகளுக்கு பிறகாக இது நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கு. கடந்த முறை ITI தேர்ச்சி கட்டாயம் என்று இருந்தது. தற்போது அதுவும் 10ஆம் வகுப்பு தேர்ச்சியும் இதற்கு தகுதி என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். தேர்வு முறை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா முதல்ல கணினி வழி தேர்வு, அதில் அவங்க தேர்ச்சி பெற்றாங்கன்னா அதற்கு பிறகு பிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட், உடல் திறன் தேர்வு இருக்கு. அதற்கு பிறகு சான்றிதழ் சரிபார்ப்பு இருக்கும். அதற்கு பிறகு இறுதியாக மருத்துவ பரிசோதனை இருக்கும். இந்த 4 நிலைகளையும் அவங்க தேர்ச்சி பெற்றாதான் அதற்கு அவர்களுக்கான பணி வாய்ப்பு கிடைக்கும் என்பது நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கு. வயது வரம்பு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒவ்வொரு பிரிவை பொறுத்த வரைக்கும் அது மாறுபடும். பொது பிரிவாக இருந்தாங்கன்னா குறைந்தபட்சம் 18 வயது, அதிகபட்சம் 36 வயதுக்குள்ளாக இருக்கணும். OBC பிரிவு கிரீமி லேயரா இருந்தா பொது பிரிவுக்கான அதே தகுதி தான் பொருந்தும். நான் கிரீமி லேயரா இருந்ததுன்னா 18ல இருந்து 39 வயதிற்குள்ளாக இருக்கணும். SC ST பிரிவினராக இருந்தாங்கன்னா 18ல இருந்து 41 வயதுக்குள்ளாக இருக்கணும். இந்த எல்லா பிரிவுகள்லையும் சேர்ந்த சிறப்பு பிரிவினர்கள், அதாவது முன்னாள் ராணுவ வாரிசுதாரர்கள், மாற்றுத்திறனாளிகள், இந்த மாதிரி நிறைய சிறப்பு பிரிவுகள் இருக்கு. ஸோ அவர்களுக்கான கூடுதல் வயது உச்சவரம்பு தளர்வும் இருக்கும். அடுத்ததாக கவனத்துல கொள்ள வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா இதை எந்த இணையதளத்துல விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ rrbchennai.gov.in அப்படின்ற அந்த இணையதளம் சென்னை ஜோனுக்கு தனியா இருக்கு. இதே மாதிரி நார்த்தனுக்கு தனியா இருக்கு. இந்த எந்த வெப்சைட் மூலமாகவும் விண்ணப்பிக்கலாம். ஆனா அந்தந்த ஜோனுக்கு தான் அதை விண்ணப்பிக்க முடியும். தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க டெல்லியில இருக்கக்கூடிய அந்த நார்த்தன் ரயில்வே அதற்கும் கூட விண்ணப்பிக்கலாம். ஆனா இது அடுத்ததாக இருக்கக்கூடிய பாயிண்ட் அடிப்படையில் நம்ம பார்க்கும்போது ஏதாவது ஒரு இணையதளத்துல ஒரு முறை மட்டும்தான் விண்ணப்பிக்கலாம் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். அதுவும் முக்கியமா அதுல கவனிக்க வேண்டிய ஒன்று. அடுத்ததாக நம்ம இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு அப்படின்னா, இந்த மத்திய தேர்வுகளை பொறுத்த வரைக்கும் இந்த தேர்வுல தமிழ் உள்ளிட்ட எல்லா ரீஜனல் லாங்குவேஜஸ், அதாவது பிராந்திய மொழிகள்லையும் இந்த தேர்வு எழுதலாம். அது எந்தெந்த மொழிகள்ல அந்த தேர்வை எழுதலாம் அப்படின்றதுக்கான விஷயங்களும் இந்த தேர்வுக்கான அறிவிப்புல வெளியிடப்பட்டிருக்கு. ஸோ அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த அடிப்படையான தகுதிகள் என்னென்ன, இந்த தேர்வினுடைய அடிப்படை பாடத்திட்டம் என்ன, தேர்வு முறை என்ன, இந்த எல்லா விஷயங்களுமே அந்த நோட்டிபிகேஷன்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. அது முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு தேர்வுக்கு விண்ணப்பிக்கிறது நல்லது.